ஒரு குடும்பம் நல்லபடியாக இருப்பதற்கு பொருள் வேண்டுமா அல்லது ஆற்றல் வேணுமா? பொருள் வளம் இருந்து பொருள் வளத்திற்கும் குடும்ப தலைவன் ஆற்றலோடு இருப்பதற்கும் குடும்பம் சிறப்பாக இருப்பதற்கும் புண்ணிய வளம் வேண்டும். முன்னே பல செய்த புண்ணியத்தால் தான் சொந்த வீடு, பண்புள்ள பிள்ளைகள், நல்ல நோய் நொடி இல்லாத நோய் இல்லாத மனைவி, குடும்பம் நல்லபடி இருப்பதற்கு காரணம் சாமர்த்தியம் என்று நினைக்க வேண்டாம். குடும்பம் ஒரு குடும்பம் நோய் நொடி இல்லாமல், நோய் இல்லாமலும் வறுமை இல்லாமலும் கடன் சுமை இல்லாமலும் அமைதியுடன் இருக்குது என்றால் அது புண்ணியத்தால் வந்ததாகும். முன்பு செய்த புண்ணியம்தான் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கும். சில குடும்பத்தில் எங்கு பார்த்தாலும் எப்போது பார்த்தாலும் விபத்து நடக்குது, நோய், வறுமை, பிரச்சனைகள், தாங்க முடியாத பிரச்சனை. காரணம் அங்கே புண்ணிய பலம் இல்லை. புண்ணியம் செய்த மக்களுக்கு தான் நல்ல சூழ்நிலை அமையும்.